உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டே வரும். அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் செந்தாமரை குளம்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமியோட சொரூபம் தான் அனுஷம். ஆனா நீங்க வேற போங்க மேடம், நாங்க படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். சும்மா சொல்லாதீங்க. போன மாசத்துல இருந்து சூப்பரா இருக்கீங்க. மற்ற எல்லா நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சம் லைட்டா ஸ்டமக் பர்னிங் ஆனதெல்லாம் இந்த தடவை விருச்சிக ராசியை பார்த்தது. அதுவும் எஸ்பெஷலி அனுஷம் கேட்டையெல்லாம் வந்து வேற லெவல் மாசம் தான் காட்டிட்டு இருக்கீங்க. இனியும் அப்படிதான் காட்ட போறீங்க. சரி வாங்க பார்க்கலாம். மகாலட்சுமியின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய சனியின் ஆகச்சிறந்த கரகத்துவத்தோடு வெளிப்படக்கூடிய பதினேழாம் நட்சத்திரமான நடுநாயக நட்சத்திரமான இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட நவம்பர் மாதம் இப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் இப்படி எல்லாம் இருக்க போகுது. எப்பயுமே ஒரு வார்த்தை சொல்லுவேன் தெரியுமா, தான் விரும்பியதனைத்தும் செய்ய துடிக்கக்கூடிய விருச்சக ராசினியர்களுக்கு அது யாருக்கு முழுசா போடுறா, இந்த தடவை அனுஷத்துக்கு தான் போறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சூப்பரா இருக்க போறீங்க. நிறைய பேர் மேல் படிப்பிற்காக ஃபாரின் போக போறீங்க, இல்ல உங்க வீட்டு பிள்ளைங்க போக போறாங்க. ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சனிக்கு குருவோட பார்வை இருக்கனால பிள்ளைகள் கடல் கடந்து போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்ல நீங்க அனுஷ நட்சத்திரமா இருந்தா நீங்க கடல் கடந்து போவதற்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு உண்டு. சூப்பரா இருக்க போகுது. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சார்ந்த சில நிகழ்வுகள் நடக்க போகுது. பனிரெண்டாம் இடத்து அதிபதியும் வலுவாக இருக்கிறார், ஆட்சி பலம் வாங்கி, அதுவும் சுக்கிரனா இருக்கிறனால ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொமான்ஸ் அதிகரிக்க போகுது. என்னடா வாழ்க்கை இதுன்னு ஓடிட்டு இருந்த காலம்லாம் போய் எனக்கா இந்த வாழ்க்கை அப்படின்ற மாதிரி பூரிக்க போறீங்க. சொல்லும் போது சந்தோஷமா இருக்குல்ல. நாற்பது வயசானாலும் ஐம்பது வயசானாலும் இளமை திரும்புதே அப்படின்ற மாதிரியான நெருக்கம் அதிகரிக்க போகிறது. என்னை புரிஞ்சுக்கவே மாட்டாங்களா, நான் அந்த வீட்டுக்கு ஓடா உழையிறேனேன்னு ஏக்கப்பட்ட எல்லா மனைவிமார்களுடைய ஏக்கமும் சரியாக போகுது. எப்போ நான் ஜெயிப்பேன், எப்போ நான் ஜெயிப்பேன், எப்போ நான் ஜெயிப்பேன்னு எங்கள் அண்ணன்மார்கள் பட்ட எல்லா கஷ்டமும் சரியா போயிட்டு இந்தா இந்தா இந்தான்னு பிரபஞ்சம் உங்க கையில் அள்ளி கொடுக்க போகுது. அந்த அளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சூப்பராக இருக்கு. நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துக்கான ட்ரீசர் தான் இது. இதுவே இவ்வளோ நல்லா இருக்குன்னா மெயின் பிக்சர் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த பன்னெண்டு ராசிகளில் விருச்சிக ராசிக்காரர்கள் வெற்றி மேல் வெற்றி சூட போறீர்கள் வரக்கூடிய புத்தாண்டுல. நம்ம புத்தாண்டு பலன்களை தனியாக பார்க்கலாம். ஆனால் இப்போ இந்த நவம்பர் மாசத்துல இருந்தே அதுக்கான ஆயத்தங்கள்லாம் ஆரம்பிச்சிடும். எப்படி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா முதல்ல அஸ்திவாரம் போடும் போதே ஒரு இருபது பர்சன்ட் கொடுக்கும்போதே அது நம்ம வீடு நம்மளுக்கு வந்து முடிவாயிடுமோ, அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் குரு டிரான்சிட் ஆகிறதுக்கு முன்னாடியே வரக்கூடிய வருஷம் சூப்பராக தான் இருக்க போகுதுன்ற அக்ரிமெண்ட்டை தான் இப்போ போட்டிருக்காரு. அதுவே சூப்பராக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்க போகுது. இடம் மாற்றம், பணி மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், புது யூஸ், புது இடத்த போகிறது, புது விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, தொழிலில் மேன்மை கிடைக்கிறது, தொழிலில் வெற்றி கிடைக்கிறது, எல்லாம் நடக்க போகுது. நிறையா வந்து என்ன சொல்றது, கிளியர் பண்ண போறீங்க. அது உங்களுடைய மனமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பணமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உத்தியோகமாக இருந்தாலும் சரி, நிறைய கிளென்சிங் நடக்க போகுது. இந்த தடவை கிளியரன்ஸ் நடக்க போகுது. திடீர்னு விருச்சிகராசி பெண்கள், அதுவும் எக்ஸ்பெஷலி அனுச நட்சத்திரக்கார பெண்கள், குடும்ப கபோர்டில் இருக்க துணியெல்லாம் எடுத்து போட்டு மடிக்கிறது, வேண்டது வேண்டாதெல்லாம் எடுத்து வெளியில போடுறது, வீட்டில் இருக்க விஷயத்த வேண்டாத விஷயத்தெல்லாம் தூக்கி களையிறதுன்ற மாதிரி ஏதோ ஒன்று தூக்கி களைய போறீங்க. நடந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? அதே மாதிரி வியாபாரத்துல எது தேவை எது தேவையில்லைன்னு பார்த்து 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 அதெல்லாம் நீக்க போறீங்க. அனுஷ நட்சத்திரத்துல என்ன பிளானட் இருந்தாலும் இதுதான் நடக்கும். கிளென்சிங் கிளியரிங் நடக்க போகுது இந்த தடவை. அது வேலையாக இருக்கிற பட்சத்தில் யாரை வச்சுக்கலாம், யாரை வச்சுக்க கூடாது, யார் தப்பு பண்றா, யார் ரேட்டு என்ன ஏதுன்னு நீங்களே அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் பார்த்து அதற்கான ஒரு அப்ரூவல் கொடுத்து வாழ்வியலை சரி செய்ய போகிறீர்கள். செவ்வாய் ஆட்சி பலம் வாங்கி உட்கார்ந்திருக்கிறாரு. நிறைய அனுச நட்சத்திரக்கார பெண்கள் மூலமாக உங்களுடைய கணவர்மார்கள் உய்ய போறார்கள். உய்வடைதல் போறோம், சூப்பரா இருக்கும். இது வரைக்கும் இருந்த டிஸ்டர்ப் விஷயம்லாம் போயிட்டு இணக்கம் அதிகரிக்க போகிறது. நல்லா தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. சும்மா ரெண்டு மாசமா நல்லா அப்படியே லவ் பேர்ட்ஸை தான் சுத்திட்டு இருக்கீங்க. இன்னமும் அதுக்காக காலம் நல்லா இருக்கு. உங்க மேல மட்டும் மழை பெய்யுற மாதிரி, உங்க மேல மட்டும் அப்படியே சாரல் அடிக்கிற மாதிரி சந்தோஷமான நிகழ்வுகள் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகள் குறித்த அந்த கவலைகள் எல்லாம் மறக்கக்கூடிய தன்மையெல்லாம் வரப்போகிறது. நிறைய ட்ரெஸ் வாங்குறது, நிறைய பர்ச்சேசிங் வர்றது, உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயங்கள். ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதியும் கொஞ்சம் வலுவா இருக்காரு. அது சுக்கிரனா இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய அக்காக்கு, உங்களுடைய அம்மா, உங்களுடைய மனைவிக்கு, உங்களுடைய அத்தைக்குன்ற மாதிரி, உங்களுடைய பெண் குழந்தைங்களுக்குன்ற மாதிரி சில செலவுகள் வந்து செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர்களுக்கு சில உடைமைகள், அவர்களுக்கு சில விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான சில முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நிறைய தொழில் மேன்மை கிடைக்க போகிறது, தொழில் வெற்றி கிடைக்க போகுது. மகாலட்சுமியோட அம்சம்னு சொன்ன இந்த தடவை இத்தனை நாள் அதுக்கு தானே அலைஞ்சிங்க. காசு பத்தலை பத்தலை, இனிமே வரவுக்கு தகுந்த மாதிரியான செலவு வரும், செலவுக்கு தகுந்த கூடிய வரவு வரும். எந்த இடத்துல எதை பண்ணா சரி பண்ண முடியுன்றதை மாத்து சரி பண்ண போறீங்க. செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது, சூரியனோடு சேர்ந்து இருக்கும்போது ரெண்டு விதமான விஷயங்கள் எதிர்பார்க்கலாம். பதினைந்தாம் தேதிக்கு மேல அனுஷ நட்சத்திர பெண்களுடைய கணவருக்கு இருந்த உடல்நிலையில் ஒரு மாற்றம் நிகழப்போகிறது. நல்லா இருக்க போறாங்க. இல்ல அவங்களோட நேச்சுரல் ஹாரோஸ்கோப் சரியில்லைன்னா உடல்நிலையில் ஒரு சில சூரியன் மூலமாக, அதாவது மருத்துவத்தின் மூலமாக சில நல்லவைகள் எல்லாம் கூடி வரப்போகிறது. நீங்க ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய கடன் அடைய போகிறது. உங்க வியாபாரத்திற்காக சில கடன் வாங்கி அதன் மூலமாக ஒரு நல்லவைகள் எல்லாம் கூடி வரதுக்கான காலம். அதற்கு அங்க இருக்கக்கூடிய குருவும் அருள் புரிய போறான்ற போது சூப்பரா இருக்குங்க. திடீர்னு அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறது, திடீர்னு வீடு வாங்குறது, திடீர்னு இடம் வாங்குறது, வியாபாரத்திற்கு ஒரு முதலீடு பண்ணுதல்ன்ற மாதிரி ரொம்ப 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 நல்ல டைம் பீரியட் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஸோ இந்த தடவை நவம்பர் மாதம் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்னா எல்லா நன்மைகளும் எதிர்பார்க்கலாம். உங்க உங்க வயதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த வயது நன்மைகள் எல்லாம் நடக்க போகிறது. நீங்க படிக்கிற அனுஷ நட்சத்திரக்கார குழந்தைகளா இருந்தால் சூப்பரா படிக்க போறீங்க. நிறைய பேர் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஜெயிக்க போறீங்க. அதை வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கான எக்ஸாம்ஸ் இருக்கும், அதெல்லாம் கிளியர் பண்ணுவீங்க. அதுக்கான வாய்ப்புகள்லாம் நூறு விழுக்காடு இருக்கு.
நீங்க இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு விரும்பியதெல்லாம் கிடைக்க போகிறது. காதல் நிற்க போகிறது. ரொம்ப நாளா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகிறது. குருவோட பார்வை பலன் வந்துருச்சுன்னா வேற என்ன வேணும்? நேட்டல் ஹாரோஸ்கோப்பும் நல்லா இருக்குன்ற பட்சத்துல கண்டிப்பாக இந்த தடவை திருமணத்திற்கு மேட்ரிமோனியில கொடுத்து அதன் மூலமாக டேட் ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணத்துக்கு வந்து டும் டும் அடிக்கிற அளவுக்கு நடக்க போகுது. காதல் கைகூட போகிறது. கனவுகள் மெய்ப்பட போகிறது. சூப்பரா இருக்கு. காரிய வெற்றி கிடைக்க போகுது. ரொம்ப நாளா நீங்க ஏங்கிட்டு இருந்த உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. சூப்பரா இருக்கு. வெற்றி வாகை சூட போறீங்க. டக்கு டக்கு டக்குன்னு சில விஷயங்கள்லாம் முடிய போகுது. இழுத்துட்டு இருந்த எல்லா விஷயமும் முடிய போகுது. ரொம்ப நாளா இருந்த விஷயம்லாம் அதுவா தானா விலக போகிறது. நான் தான் சொல்லிட்டேன், கிளியரன்ஸ் கிளென்சிங்லாம் நடக்க போகுது. அப்புறம் என்ன சூப்பரா இருக்க போகுது. கர்மா கிளென்ஸ் நடக்க போகுது. கவலையப்பட வேண்டாம். நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு செம்ம ரொமான்டிக்கான டைமுங்க. இந்த வயதுலையா? ஆமா, இந்த வயதுல தான். திடீர்னு அழகாருது, திடீர்னு உடம்ப பார்த்துக்கிறது. ஏன்னா செவ்வாய் வந்து உட்காந்துருக்காருல்ல, அதனால ஃபிசிக்கலாக வந்து கொஞ்சம் அப்பியரன்ஸாக தெரியறது. என் ஒய்ஃபுக்கு நான் அழகா தெரியணும், என் கணவருக்கு நான் அழகா தெரியணுன்ற மாதிரி கொஞ்சம் ஆஹ் உடலை கொஞ்சம் அழகு செய்து கொள்வதற்கான அமைப்புக்குள் போகிறது, நிறைய ஃபேஷியல் பண்ணுறது, நிறையா வந்துட்டு சூரியன் வேற அமர்ந்திருக்காரு, அதனால முடி சார்ந்து சில கவலைகள், ஐயோ எனக்கு மட்டும் முடி கொட்டுது அப்படின்ற முடி சார்ந்த கவலைகள், அதுக்கு ஒரு நல்ல ஷாம்பெல்லாம் மாத்துறது, இதெல்லாமா இதெல்லாம் தான் சொல்லும். இதுவும் சொல்லும் ஜாதகம். நீங்க முடி கொட்டுறதுல இருந்து நகம் வெட்டுற வரைக்கும் எப்ப என்ன பண்ண முடியும்னு அஸ்ட்ராலஜி சொல்லும். அதுதான் இவ்வளவு பெரிய விசித்திரம் நிறைந்த ஒன்று. சாதாரண விஷயம்லாம் கிடையாது. சும்மா வந்தோம் போனோம்லாம் பேச முடியாது அஸ்ட்ராலஜி. எல்லாமே எல்லாமே வாழ்வியலோடு வாழ்வியலோடு ஒவ்வொரு செகண்ட் ஒவ்வொரு செகண்டும் ஆச்சரியத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இந்த தடவை நிறைய அழகாக போறீங்க. விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்துல இருக்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, இந்த தடவை கொஞ்சம் அப்படியே ஷைனிங்கா இருக்க போறீங்க. உங்களை பார்த்தாலே ஒரு ராயலா இருக்க போது, ஒரு மெஜஸ்டிக்கா இருக்க போறீங்க. இந்த மெஜஸ்டிக் எப்ப தெரியுமா வரும்? அகம் நல்லா இருந்தா தானே முகம் அழகா இருக்கும். இது வரைக்கும் ஒரு மாதிரி டல்லா இருந்தீங்க, எதுக்காண்டி பண பிரச்சனை, மன பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, எனக்கு எவனோ எலுமிச்சம்பழம் உருட்டான், சொந்தக்கார பிரச்சனை, ஒவ்வொன்றா வந்துட்டு போச்சு இந்த தடவை. இதெல்லாம் தாண்டி அப்பாடி அப்படின்ற மாதிரி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனால் சில பேருக்கு உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் சரி இல்லாட்டி சொத்து பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்பாவோட உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை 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 இந்த வயது ஒத்தவர்களுக்கு. ஓகே, அறுபது வயது தாண்டி அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அல்லலில் இருந்து வெளிப்பட போறீங்க. ஆப்ரேஷன் பண்ணாதான் சரியாகும்னு சொன்னதெல்லாம் அடுத்த நிமிஷம் வேற டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டு அதெல்லாம் சரியாக போகுது. மருத்துவத்தின் மூலமாக மிகச்சிறந்த மருத்துவம் கிடைக்க போகிறது. இது வரைக்கும் இருந்த மருத்துவத்தை விட்டு வேற மருத்துவம் பார்க்க போறீங்க.
சுகரு பிபின்ற சொல்லக்கூடிய இந்த பரம்பரையை சுட்டக்கூடியதெல்லாம் இந்த விருச்சக வீடு. அந்த அதுல இருந்த கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் சரியாக போகுது. நிம்மதியா இருக்க போறீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்க போறீங்க. டென்ஷன் இல்லாம, அடுத்தவங்களை நீங்களும் டென்ஷன் படுத்தாம, உங்களை அடுத்தவங்களும் டென்ஷன் படுத்தாம ஒரு மாதிரி அப்படியே கிருஷ்ணாராமா கோவிந்தன் போகும்போது நிறைய புனித சேத்திரங்களுக்கு போக போறீங்க. பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு என் பிள்ளைக்கு ஏதாவது பண்ணுவோமா, என் பொண்ணுக்கு ஏதாவது கொடுப்போமா, எங்க அக்காவுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஓட போகுது. நிறைய வந்து சுகபோகம், தூக்கமே வராம தவிச்ச அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா நிம்மதியா தூங்க போறீங்க. பன்னிரெண்டாம் இடம் வலுக்குதுங்க, வேற என்ன வேணும்? சூப்பரா இருக்க போறீங்க. நிம்மதியா தூங்க போறீங்க, நிம்மதியா எந்திரிக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க, சௌபாகியமா இருக்க போறீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த தடவை நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னவென்றால் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக முடியும்னா, பன்னிரெண்டாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறது கொஞ்சம் விரயத்தை கொடுப்பாருன்ற தாட் ப்ராசஸ்ல கொஞ்சம் விளக்கேத்தும் போது டைமண்ட் கல்கண்டு போட்டு விளக்கேத்துங்க, நெய் ஊற்றி விளக்கேத்துங்க. இதுவே ஒரு மிகச்சிறந்த பொருளாதார பண இழப்பிலிருந்து உங்களை சரி செய்து கொள்ள, அதாவது தேவையில்லாத வீண் விரயத்திலிருந்து உங்களை தடுத்து கொள்வதற்கான வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்கும். ஓகே, விருச்சிக ராசிக்காரங்க, அதுவும் எக்ஸ்பெஷலி அனுஷ நட்சத்திரக்காரங்க இதில் என்ன பார்ப்பீங்கன்னா வானவில் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா சொல்லுங்க எனக்கு கமெண்ட்ல. நிறைய வானவில் பார்க்கறது, நிறைய கலர் கலராக கலர் கலராக ஒரு சில விஷயங்கள் பார்க்கறது, கலர் கலராக லைட்டை பார்க்கறது, லைட் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறது, ரெஸ்டாரண்ட்டில் நிறைய சாப்பிட்றது, அதன் மூலமாக செலவு செய்தல் அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பணத்தை பற்றி கவலைப்படாமல் சந்தோஷமா போய் ஜாலியாக ஜில்கானாவோ பர்ச்சேசிங் பண்ணி சாப்பிட்டு நிம்மதியாக இருக்க போறீங்க. அதற்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அஸ்திவாரம் போடக்கூடிய மாதமாக அமைய காத்திருக்கிறது.